இது உலகத்திற்கு தெரிய வேண்டாம், நம்ம இதை நமக்குள்ளேயே சுமூகமாக முடித்து விடலாம் என்று ஜூன் முதல் வாரத்திலேயே நான் வீட்டில் பேசிவிட்டு தான் வெளியே வந்தேன்.
We were divorced for 3 years.
எங்கே போயிட்டு வர? இவ்வளோ நேரமாக ஜெபம் முடிஞ்சு வர்றதுக்கு யார்கிட்ட பேசுனீங்க? உட்காந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க பிள்ளை, வைப்ரேட்டர் மவுத்து கொன்னே போடுவா, பேசியே கொண்டுருவா. வச்சுக்க அது நிம்மதியாகவே இருக்கா, தூங்கவே முடியாது.
John jebaraj தன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு வேறு பெண்ணோடு வாழ்கிறதை அதிகமாக அறிந்திருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ளே உள்ளூர் முதல் உலகளவில் பல பல போதகர்கள் என்கிறவர்கள் தங்கள் மனைவியை தள்ளி வைத்திருக்கிறவர்கள் தான், அல்லது விவாகரத்து செய்திருக்கிறவர்கள் தான். வேதாகமத்துக்கு எதிராக தன்னுடைய சொந்த குடும்பத்தை நடத்த அறியாமல் இருந்து கொண்டே தாங்கள் மிகப்பெரிய ஊழியக்காரர்கள் என்று சொல்லி காண்பிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். மக்களும் கடவுளுடைய தூதுவனை போல ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பால் தங்கையா 15 வருடங்களுக்கு முன்பு தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்தவர். அதை குறித்து அன்றைக்கு ஜாமக்காரன் என்கின்ற பத்திரிகையிலே வந்த செய்தியை பாருங்கள். இன்று அசம்பிளி ஆஃப் காட் சபைகளிலே பாஸ்டர் டி மோகன் அவர்களை விட, பாஸ்டர் அருளை விட பெந்தேகோஸ்தே சபைகளில் பெரிய கோடீஸ்வர பாஸ்டர் என்று பெயர் பெற்றுவிட்டார். இவர் தன் பாடல்களால் தன் பல தவறுகளை மூடி மறைக்க முயன்றார். அதில் ஓரளவு வெற்றி பெற்றாலும் கடைசியாக தன் மனைவி அவரை விவாகரத்து செய்ததும், விவாகரத்துக்கு முன் நடந்த சில சாட்சிகட்ட சம்பவங்கள் சிலரால் மொபைல் கேமராவில் பதிவு செய்யப்பட்டு சகலருக்கும் காண நேர்ந்தது. அநேகர் புகார் செய்ததன் காரணமாக இப்போது பாஸ்டர் பால் தங்கையா பதவி இறக்கம் செய்யப்பட்டார். பால் தங்கையாவுக்கு பதில் இப்பொழுது AOG சபைகளின் வட்டார தலைவராக பாஸ்டர் அப்துல் கரீம் என்பவருக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பாஸ்டர் பால் தங்கையா அவர்கள் பெங்களூர் AOG சபையின் பாஸ்டராக இப்போதும் நீடிக்கிறார். அது பிழையானது. சொந்த குடும்பத்தை சரியாக நடத்தாதவன் சபையை எப்படி நடத்துவான் என்ற வசனம் ஒரே மனைவியை உடையவனாக இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் கூறுகிறபடி பாஸ்டர் பால் தங்கையா அவர்கள் பாஸ்டர் தகுதியை இழக்கிறார்.
பென்னிகின் உலகம் முழுவதும் பெரிதாக அறியப்படுகிற நபர். அவரும் ஒரு 15 வருடத்துக்கு முன்பதாக அவருடைய மனைவியை பிரிய நேரிட்டது. அவருடைய மனைவி அவரை விவாகரத்து செய்தார். காரணம் அவருடைய நடக்கை. இந்த பென்னிகின் ரோமிலே ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தார். அவர் மட்டுமல்ல, பவுலாவோயிட் என்கின்ற வேறொரு பெண் ஊழியக்காரி என்றறியப்படுகிறவரோடு தங்கியிருந்தார். அந்த ஹோட்டலை விட்டு இரு காதலர்கள் கையை பிடித்து நடப்பார்கள் அல்லவா, அப்படி நடக்கும்போது பத்திரிகையாளர்கள் எப்படி பார்த்து புகைப்படம் எடுத்து விட்டு அது பகிரங்க செய்தியானது.
அப்பொழுது அவர்கள் சொன்ன பதில், நாங்கள் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், அஃபேர்லாம் கிடையாது என்று சொல்லி. அதனால் இந்த பென்னிஹினுக்கு பல வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது. அவருடைய நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்த பல டிவிக்கள் அது நிறுத்திவிட்டது. இதனால் பென்னிஹினுக்கு பல கோடி பணம் இழப்பு ஏற்பட்டது. ஆகவே 3 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் மனைவியை கூட்டிக் கொண்டு வந்தார். அதை அவரே சொல்லுகிறார்.
Now, we were divorced for 3 years. But when we went through our divorce, we lost a lot of money. Sue and I bought a home over here in Temecula on the mountains, because Suzanne wanted to always live by the mountains. We lost that house. We lost our savings. We lost, oh my goodness, how much did we lose? So much.
இந்த பென்னிகின் அடிக்கடி நான் மனம் திரும்பி, நான் இவ்வளவு நாட்கள் செய்தது தவறுதான், இவ்வளவு நாட்கள் உபதேசம் பண்ணது தவறுதான், இவ்வளவு நாட்கள் காணிக்கை வாங்கின தவறுதான் என்று சொல்லி நான் இப்பொழுது மனம் திரும்புகிறேன் என்று சொல்லி பல முறை திரும்பி விட்டார். ஒருவரை மனம் திரும்பி விட்டார் என்று சொல்லுகிறாரே, இதன் பிறகு இவர் இனி தவறான உபதேசத்தை செய்யாமல் இருப்பார் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள். அதன் பிறகும் அதே காரியத்தை தான் செய்வார். அதன் பிறகும் அதே விதத்திலே பணத்துக்காக இப்படி செய்வார். சரி, அதன்படியாகத்தான் தனக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது என்கின்ற உடனே விவாகரத்து செய்த மனைவியை கூட்டிக் கொண்டு வந்து ஷோ காண்பித்து விட்டார். மறுபடியும் இணைந்தார்கள் அல்லவா? விவாகரத்து செய்துவிட்டு மறுபடியும் இணைந்தார்கள் அல்லவா? அவங்க மறுபடியும் 2024 சென்ற வருடத்திலே மறுபடியும் விவாகரத்து செய்திருக்கிறார். இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு பிரிகிறார்கள். பிரிந்த பின்பும் அவர்கள் எந்த விதமான குற்ற உணர்ச்சியின்றி நாங்கள் கடவுளுக்கு சேவை செய்கிறோம் என்று சொல்லி அதை தொடங்குகிறார்கள். ஆனால் வேதம் அதற்கு எதிராக பேசுகிறது. வேத வார்த்தை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை இவர்கள். சரி, இந்த பென்னிகின் ரோமிலே கைப்பிடித்து நடந்தார் அல்லவா ஒரு பெண், அந்த பெண் தான் தற்போது ட்ரம்புக்கு ஆவிக்குரிய ஆலோசகர்.
பவுலா ஒயிட்.
அந்த பெண்ணுக்கு 3 கணவர்கள், ஏற்கனவே 2 விவாகரத்து ஆகிவிட்டது. இதுதான் கிறிஸ்தவத்திலே ஊழியக்காரர்களுக்குரிய தகுதி போல. மனைவியோடு விவாகரத்து நடந்த இந்த நபர் சொல்லுவதை கேளுங்கள்.
எப்போ பார்த்தாலும் கோணிசியை வச்சு குத்திக்கிட்டே இருந்தா, எங்கே போயிட்டு வர, இவ்வளோ நேரமாக ஜெபம் முடிஞ்சு வர்றதுக்கு யார்கிட்ட பேசுனீங்க? உட்காந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க பிள்ளை. இப்போ இந்நேரம் அபிஷேகம் பற்றி உங்ககிட்ட இவ்வளோ நேரம் ஆராதனை நடத்திருப்பாரா? ஐயோ அப்பா இயேசுவே. அப்போ ஆண்டவர் கொடுக்கணும் வாழ்க்கை. கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். வைப்ரேட்டர் மவுத்து கொன்னே போடுவா, பேசியே கொண்டுருவா. பார்த்துக்க,
ஏன் லேட்டா வர்ற, எதுக்கு லேட்டா வர்ற, இப்படியெல்லாம் கேட்பது ஒரு பெரிய குற்றமா? அப்போ இப்படி கேட்டால் அதற்குரிய பதிலே சொல்ல வேண்டும். ஏன் லேட்டா வந்தேன், ஒரு மீட்டிங் முடியறதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு, யாரோட பேசிட்டு வர்ற, நான் யாரோடும் பேசல, அப்படி என்றால் என்னது, அடுத்த முறை நான் கூட்டத்துக்கு போகும்போது நான் உன்னையும் கூட கூட்டிட்டு போறேன், பிரச்சனை சால்வ். ஆனால் இவர்கள் கூட்டத்துக்கு போகும்போது தனியாக போகவே விரும்புகிறார்கள், மனைவியோடு கூட போவதற்கு விரும்புவதில்லை. அப்போ ஒரு மனைவி தன்னுடைய கணவனை சந்தேகப்படுகிறாள் என்கிறதற்காக டைவர்ஸ் அல்ல முடிவு, மாறாக அவர்களுக்கு தான் எவ்வளவு நேர்மையானவன் என்று புரிய வைக்க வேண்டும். உங்கள் மீது ஒரு நீங்கள் நேர்மையானவன் என்று சொல்லி புரிய வைத்து அவர்களுக்கு அந்த நம்பிக்கை ஏற்படுத்தி விட்டால் அவர்கள் உங்களை சந்தேகப்பட போவதில்லை. அப்போ இதை பற்ற தேவையற்ற கேள்விகளை தவிர்க்க முடியும். மாறாக இப்படி கேள்வி கேட்பதே தவறு, என்னை சந்தேகப்படுவதே தவறு, ஆகவே நான் விவாகரத்து தான் முடிவு என்று சொல்லி கிளம்பலாமா?
மனைவி இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் அந்த மனைவி கர்த்தர் கொடுக்காத மனைவி என்று சொல்லி இவர்கள் சொல்லிக் கொள்வார்கள்.
எங்கே போயிட்டு வர, இவ்வளோ நேரமாக ஜெபம் முடிஞ்சு வர்றதுக்கு, யார்கிட்ட பேசுனீங்க, உட்காந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க பிள்ளை. இப்போ இந்நேரம் அபிஷேகம் பற்றி உங்ககிட்ட இவ்வளோ நேரம் ஆராதனை நடத்திருப்பாரா? ஐயோ அப்பா இயேசுவே. அப்போ ஆண்டவர் கொடுக்கணும் வாழ்க்கை.
ஆகவே கர்த்தர் கொடுக்காத மனைவியா வேண்டாம் என்ற முடிவுக்கு இவர்களாகவே வந்து விடுகிறார்கள்.
ஏன்னா ஊழியத்திற்கு தடையாக இருக்கிறாள், ஆகவே எனக்கு ஊழியம்தான் முக்கியம், மனைவி முக்கியம் அல்ல என்று சொல்லலாமா? அல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் குடும்பம், குடும்பத்தை நடத்தாதவன் சபையை நடத்தக்கூடாது, போதிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் குடும்பத்தை அப்ப சரியாக நடத்த வேண்டும். அது வரைக்கும் என்னது ஊழியம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியெல்லாம் கடவுள் நீ குடும்பத்தை நடத்தாமலே என்னது எனக்கு வந்து ஊழியம் செய் அப்படியெல்லாம் கேட்கவில்லை. அவர் ஊழியம் செய்வதற்கு குடும்ப மனைவி தடையாக இருக்கிறார் என்கிறதான் இந்த டென்சன் அவருடைய குற்றச்சாட்டு. இவரை கேட்டாலும் இந்த காட்வின் மோசஸை கேட்டாலும் அப்படித்தான் சொல்வார்கள். ஆனால் இந்த காட்வின் மோசஸ் என்கிறவர் போகிற இடங்களிலே மனைவியை கூட்டிக் கொண்டு போக மாட்டார். அவர் மேலே ஏகப்பட்ட பெண்களோடு தவறாக நடக்கக்கூடியவர் என்கின்ற புகார்கள் ஏற்கனவே பல உள்ளன. இது மனைவியுடைய காதுகளில் கேள்விப்பட்டது. அடுத்த முறை இனி நடத்துகிற கூட்டத்துக்கு என்னையும் கூட கூட்டிக் கொண்டு போகும் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு இவருக்கு முடியாது. நீ எல்லாம் வர வேண்டாம், நான் மட்டுமே கூட்டத்துக்கு போவேன், நடத்துவேன் என்கிறதான் அவருடைய அந்த சண்டைக்கு காரணம். ஆகவே மனைவியை விட்டு தள்ளி வைத்திருக்கிறார். இவர்கள் விவாகரத்து செய்வதற்காக சொல்லுகின்ற காரணங்கள் ஏதாவது ரீசனபிளாக இருக்குமா என்று கேட்டால் இல்லை. வேதாகமத்திலே சில காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று வேசித்தனம். விபச்சாரம் செய்கிறவர்கள் வாழ்க்கை துணையாக இருந்தால் அதிலேயே நிலைத்திருக்கிற பட்சத்திலே எனது அவர்களை விட்டு பிரியலாம், வேதாகம் சொல்லி இருக்கிறது, இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். ஆனாலும் கிறிஸ்தவர்கள் திருந்தி வர விருப்பம் இருந்தால் திருந்தி கூட வருவதற்கு என்னது வாய்ப்பு கொடுத்து அவர்களை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர்களுக்கு இவர்களோடு வாழ்வதை விட அந்த தவறான இல்லீகல் உறவு தான் பிடித்திருக்கிறது, அங்கேதான் வாழ்கிறார்கள் என்கின்ற பட்சத்திலே அவர்களை டைவர்ஸ் பண்ணலாம். அதற்கு இணையான சில காரியங்கள் இருக்கிறது. உதாரணத்திற்கு ஏமாற்றி கல்யாணம் பண்ணுவது, குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய அந்த தகுதி இல்லாமலே ஊர் உலகத்துக்கு ஒரு கௌரவத்திற்காக திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக அப்படி திருமணத்தை நடத்தி பாழடிக்கிறவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அதையும் என்ன செய்யலாம், விவாகரத்து செய்யலாம். காரணம் அது விவாக திருமணமே அல்ல, அது ஏமாற்றுத்தனம். இன்னொன்று, அவிசுவாசியை திருமணம் செய்யக்கூடாது. ஒரு கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் அவிசுவாசியை திருமணம் செய்யக்கூடாது. ஏதோ அறையா காலத்திலே அப்படி அவிசுவாசிகளை திருமணம் செய்து விட்டார்கள், அப்படியே வாழ்கிறார்கள். அப்படி வாழுகிறவர்கள் வாழ வேண்டும். அவிசுவாசியை திருமணம் செய்தாலும் ஒருவரை செய்து விட்டால் அவர்கள் என்னது டைவர்ஸ் செய்யக்கூடாது. ஆனால் அந்த அவிசுவாசியாக வாலண்டரியாக டைவர்ஸ் வாங்கி கொண்டு போனால் போகட்டும் என்று பவுல் சொல்லியிருக்கு. இதை தவிர வேறு எந்த காரணங்களுக்காகவும் டைவர்ஸ் பண்ணக்கூடாது, வேதாகம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் இவர்கள் எந்த காரணங்களுக்காக டைவர்ஸ் செய்வார்கள்? ஒன்று உப்பு சப்பில்லாத காரணங்களாக இருக்கும். தங்களுடைய ஆணாதிக்கத்தின் மனோபாவமாக குடும்பத்தில் ஏற்படுகிற அந்த கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க முடியாமல், குடும்பத்தில் ஏற்படுகிற அந்த சின்ன சின்ன சலசலப்புகளை சமாளிக்க முடியாமல் அவர்கள் எடுக்கிற முடிவு விவாகரத்து. ஒட்டுமொத்தத்தில் இவர்கள் யாருமே நல்ல போதகர்கள் கிடையாது. ஆனால் இவர்களை நல்ல போதகர்கள் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்போ இவர்கள் முதலாவது கிறிஸ்தவத்தை உள்வாங்கிக் கொண்டவர்கள் அல்ல. கிறிஸ்தவத்தை உள்வாங்கிக் கொண்டானால் அவர்களுக்குள்ளாக அன்பு காணப்படும், விட்டு கொடுத்து போகின்ற சுபாவம் காணப்படும், தியாகம் சகிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் காணப்படும். ஆனால் இவர்கள் தான் உண்மையிலேயே கிறிஸ்தவர்களே அல்லவே, கள்ளப்போதகர்களாயிற்று. இவர்களுக்கு அன்பு கிடையாது, விட்டு கொடுத்து போகின்ற மனமும் கிடையாது. இந்த குணங்கள் இல்லாததினால் இவர்கள் குடும்பத்தை விட்டு பிரிய நினைக்கின்றனர். வேதாகமம் சொல்லுகிறதுக்கு எதிராக இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இவர்கள் செய்வது உண்மையான ஊழியம் அல்ல. மாறாக இவர்கள் மக்கள் ஊழியம் என்கின்ற பெயரிலே கடவுளுடைய வார்த்தையை புரட்டி மக்களுக்கு போதித்து மக்களிடத்திலிருந்து பணம் பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள். ஆகவே தான் முதலாவது குடும்பத்தை சரி பண்ணி விட்டு அடுத்து கடவுளுக்கு சேவை செய்தால் போதும் என்கின்ற எண்ணம் விடாமல், குடும்பம் அது தேவையில்லை, நமக்கு கடவுளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற பெயரில் மக்களை ஏமாற்ற வேண்டும், அப்போதான் பணம் கிடைக்கும் என்கிறதற்காக குடும்பத்தை விட்டுவிட்டு ஊழியம் என்கின்ற பெயரில் இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் கொஞ்சமாக வேதத்தை படித்து பார்க்க வேண்டும். வேதாகமத்திலே ஒரு ஊழியக்காரன் என்கிறவன் அல்லது நடத்த கண்காணி, சபையை நடத்துகிறவன் அல்லது போதிக்கிறவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தீத்துவுக்கும் எழுதி வைத்திருக்கிறார், தீமோத்தேயுவுக்கும் எழுதி வைத்திருக்கிறார். ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்க வேண்டும், தன்னுடைய சொந்த குற்றம் சாட்டப்படாதவனாக இருக்க வேண்டும், யோக்கியதை உள்ளவனாக இருக்க வேண்டும்.
தன்னுடைய சொந்த குடும்பத்தை நன்றாக நடத்த அறிகிறவனாக, தன்னுடைய பிள்ளைகளை சகல நல்லொழுக்கத்திலும் நடத்துகிறவனாக இருக்க வேண்டும். சண்டை பண்ணாதவனாக இருக்க வேண்டும். ஆனால் குடும்பம், இவர்கள் வீடுகளிலே சண்டை போட்டு பிரிவார்கள். ஒருவன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதவனாக இருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? ஒரு குடும்பத்திலே வருகின்ற இந்த சின்ன சின்ன சந்தேகங்கள் இவைகளையே அவனுக்கு தீர்த்து வைக்க முடியாது. ஆகவே விவாகரத்து தான் முடிவு என்று சொல்லி கிளம்புகிறவன், மனைவியை விட்டு பிரிகிறவன் அல்லது தள்ளி வைத்திருப்பவன், அவன் கடவுளுடைய மக்கள் அவர்கள் அத்தனை பேருக்கும் போதிக்கிறான் என்று சொல்லி நிற்கிறான் அல்லவா? அவர்களை எப்படி விசாரிக்க முடியும்? அவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது? முதலிலே மனைவி தன் பிள்ளைகள் அடங்கிய சின்ன குடும்பத்திலேயே அவர்களை சரியாக நடத்த முடியாதவன், அங்கே அன்பு காட்ட முடியாதவன், விட்டு கொடுத்து போக முடியாதவன், யோக்கியதை நிரூபிக்க முடியாதவன், இவ்வளவு திரளான மக்களுக்கு போதிப்பதற்கு என்ன தகுதி இருக்கு? அவர்களை மட்டும் எப்படி நடத்துவான்? அவர்களிடம் மட்டும் எப்படி அன்பு காட்ட முடியும்? அவர்களுக்கு மட்டும் எப்படி அவர்களிடத்திலே மட்டும் விட்டுக் கொடுத்தலை பற்றி எப்படி போதிக்க முடியும்? அன்புக்குரியவர்களே, தயவு செய்து சிந்தித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் யாரை ஊழியக்காரர்கள் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்?
அப்போஸ்தலர் பேதுருவை குறித்து பவுல் சாட்சி கொடுக்கிறார். பேதுரு போன்றவர்கள் மனைவியாகிய சகோதரியை கூட்டிக் கொண்டு ஊழியத்துக்கு போகிறார்கள் என்று சொல்லி. திருமணம் முடிக்கிறதா, அவர்களை நீங்கள் எங்கு சென்றாலும் அவர்களை கூட்டிக் கொண்டு போங்கள், குடும்பமாக போங்கள். இல்லை என்றால் பவுலை போல திருமணம் செய்யாமலே நீங்கள் தனியாக வாழ்ந்து விடுங்கள். திருமணம் செய்துவிட்டு நான் தனியா தான் இருப்பேன், தனிக்காட்டு ராஜா தான் இருப்பேன், என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்லி வாழ்வதற்கு வேதம் அனுமதிக்கவில்லை. அப்படி தனிக்காட்டு ராஜாவாகத்தான் வாழ வேண்டும், என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்று சொன்னால் நீங்கள் திருமணம் செய்யாமல் இருக்க வேண்டும்.
ஒருவேளை இந்த மனைவியை தள்ளி வைத்து விட்டவர்கள் மட்டும்தான் குற்றவாளிகள், அவர்களுக்கு மட்டும்தான் இந்த தகுதி இல்லை என்பதாக எல்லாம் எண்ணிவிடக்கூடாது. பவுலப்போஸ்தலன் யாரையெல்லாம் சபைக்கு புறம்பாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் தெரியுமா? ஒரு லிஸ்டே போட்டு இருக்கிறார் கொரிந்தியர் புஸ்தகத்தில் 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனத்திலே பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு எழுதினது என்னவென்றால், சகோதரன் எனப்பட்ட ஒருவன், தங்களை பிரதர் என்று சொல்லி அழைக்கிறார்கள் அல்லவா, அதிலே யாராகலும் ஒருத்தன் விபச்சாரக்காரனாவது, விபச்சாரம் செய்தால் என்னது மட்டுமல்ல கூட இருக்கிறது, பொருளாசைக்காரனாவது, பொருளாசைக்காரனாக இருந்தால் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு இருப்பான், காணிக்கையை குறித்து பேசிக்கொண்டே இருப்பான், பணம் தா, பணம் கொடுத்தால் தான் உனக்கு ஆசீர்வாதம் என்பதற்காக வசனத்தை புரட்டி கொண்டிருப்பான். பொருளாசைக்காரனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, உதாசீனனாவது, உதாசீனப்படுத்துகிறவர்களாக இருப்பான். மனைவியை விவாகரத்தெல்லாம் செய்திருக்க மாட்டான். காரணம், சமூகம் நம்மளை தப்பா பேசும், ஆகவே விவாகரத்து செய்ய வேண்டாம், ஆனால் என்னது நடத்துகிறது கீழ்த்தரமாக நடத்தி விடலாம் என்று சொல்லி உதாசீனப்படுத்துகிறவனாவது, வெறி, மதுவான வெறியனாவது, கொள்ளைக்காரனாவது, பணத்தை கொள்ளையடிக்கிறவன், மக்களை ஏமாற்றி கொள்ளையடிக்கிறவன், சுரண்டுகிறவன், அப்படிப்பட்டவனாக இருந்தால் அவனோடு கலந்திருக்கவும் கூடாது, அப்படிப்பட்டவனோடு புசிக்கவும் கூடாது என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். இது ஊழியக்காரனுக்கு மட்டும் உரியதல்ல. கிறிஸ்தவன் சகோதரன் சொல்ல கிறிஸ்தவன் என்கின்ற பெயரிலே சகோதரன் எனப்பட்ட ஒருவன், கிறிஸ்தவன் எனப்பட்ட ஒருவன் இந்த மாதிரி இருந்தால் அவனோடு நீங்கள் என்னது கலந்திருக்கவே கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது அல்லவா, பவுல் சொல்லுகிறார் அல்லவா. ஆனால் அப்படிப்பட்டவர்களை நீங்கள் கடவுளுடைய ஊழியக்காரர்கள், கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள் என்கின்ற ரேஞ்சுக்கு நீங்கள் தூக்கி பிடிக்கிறீர்கள். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவம் என்பது எவ்வளவு மேன்மையானது, எவ்வளவு குவாலிட்டியான தரம் மிக்கது என்பதை இன்றைக்கு உள்ளவர்கள், ஊழியக்காரர்கள் என்கிறவர்கள் அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவத்தில் இருந்தால் நீங்கள் நல்ல கேரக்டராக இருக்க முடியும் என்கிறதெல்லாம் இப்பொழுது போய்விட்டது. கிறிஸ்தவத்தில் இருந்தால் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொண்டு நான் கிறிஸ்தவத்திலே போதகனாக கூட இருந்து விடலாம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பாவத்திலிருந்து மீட்டார், நம்மை மீட்டு புதிய மனிதனாக மாற்றி இருக்கிறார். புதிய மனிதன் என்றால் என்னிடத்திலே காணப்பட்ட அந்த பழைய மனிதனுக்குரிய சுபாவங்கள் எல்லாம் ஒழிந்து அந்த புதிய சுபாவங்கள் எனக்குள்ளாக வெளிப்பட வேண்டும் அல்லவா? ஆனால் இன்றைக்கு ஊழியக்காரர்கள் என்கிறவர்களுக்கு அப்படிப்பட்ட சுபாவம் வெளிப்படவில்லை என்றால் அவர்கள் புதிய மனிதனாக மாறவில்லை என்றுதானே பொருள். அன்புக்குரியவர்கள், தயவு செய்து கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அன்பில்லை, சொந்த குடும்பத்திலேயே அன்பில்லை, விட்டுக் கொடுக்கின்ற பண்பில்லை, சமரசம் செய்து அன்போடு அந்யோன்யமாக வாழ வேண்டும் என்கின்ற காரியமில்லை. தன்னை குறித்து ஒரு குற்றம் தந்தால் அது மனைவிதானே கேட்கிறார், அவருடைய சந்தேகத்தை நான் தீர்க்க வேண்டியது என்னுடைய கடமை என்று சொல்லி அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்காமல், என்னை கேள்வி கேட்க நீ யார், நான் ஆம்பளை, என்ன நீ கேள்வி கேட்பேன், நான் எப்ப வேணா வருவேன், எப்ப வேணா போவேன் என்கின்ற ரீதியிலே பேசினால் இதுவா கிறிஸ்தவம்? அன்புக்குரியவர்களே, தயவு செய்து நீங்கள் யாரை ஊழியக்காரர்களாக கொண்டிருக்கிறீர்கள்? வேதாகமம் ஒரு ஊழியக்காரன் என்பதற்கு ஏராளமான தகுதிகளை வைத்திருக்கிறது. அப்படி இல்லாதவர்களை ஊழியக்காரர்களாக தயவு செய்து அங்கீகரிக்காதீர்கள். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் ஊழியக்காரர்களாக அங்கீகரித்து வைத்திருப்பதனால்தான் கிறிஸ்தவத்தை பார்க்கிறவர்களுக்கு கிறிஸ்தவம் சீர்கெட்டதாக தெரிகிறது. தயவு செய்து ஒரு ஊழியக்காரன் அல்லது போதிக்கிறவன் என்கிறவன் அவனுக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கிறார். அந்த தகுதி உள்ளவர்களை ஊழியக்காரர்களாக அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். முதல்ல ஒரு குடும்பத்திலே சாட்சி உள்ளவர்களாக இருக்கட்டும், அதன் பிறகு அவர்கள் சபையை நடத்துகிறவர்களாக, மற்ற மக்களை விசாரிக்கிறவர்களாக மாறட்டும். தயவு செய்து கருத்தில் கொள்ளுங்கள்.